சலந்தாக செல்லாம் அவர்கள் தொடர்பிலான அறிவிப்பாளர் தொடர் சரியாக உள்ள செய்திகளும் இருக்கிறது ஆனா அதே வேளையில அது குறித்த தெளிவு சூனியம்னா என்ன சூனியம் என்கிற சொல் நிறைய இருக்கு குரான்லையும் சூனியத்துக்கு அரபி வார்த்தை என்ன சிகிர் சிகருங்கிற சொல்லு குரான் நிறைய இருக்கு ஹதீஸ்ல நிறைய இருக்கு ஆனா சிகுர்னா என்ன அதனுடைய தன்மை என்ன அதனுடைய யதார்த்தம் என்ன சிகுர்னால என்ன பண்ண முடியும் அது வரை விளக்கணும்னு சொல்லுவாங்கல்ல சிகர்னா என்ன என்று குரானில் இருந்தும் ஹதீஸ் இருந்தும் முஸ்லிம் அறிஞர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய தான் பல கருத்து வேறுபாடுகள் சர்ச்சைகள் வருது இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா சூனியம்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது சிகிர்னு ஒண்ணு இருக்கு நம்ம அல்லாத மற்றவர்களும் சிகிர்னு ஒண்ணு இருக்குங்கிறாங்க ஆனா அந்த சிகிர்னா என்னங்கிற விளக்கத்தில் தான் நாம வேறுபடுகிறோம் அவர்களும் வேறுபடுகிறார்கள் நம்ம அல்லாத மற்றவர்கள் சுனத் ஜமாத்து தப்ளிக் ஜமாத்து ஜாக்கு சலபீச கோட்பாடு என்று இமாக்கள் பெரியார்களை பின்பற்றக்கூடிய கோட்பாட்டை கொண்டவர்கள் என்று எல்லோருமே சூனியம்னா என்னன்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு சக்தி இருக்கு சூனியத்தின் மூலமா எது வேண்டுமானாலும் பண்ணலாம் சூனியத்தின் மூலமா கணவன் மனைவியை பிரிக்கலாம் சூனியத்தின் மூலமா வியாபாரத்தில் நஷ்டத்தை உண்டாக்கலாம் சூனியத்தின் மூலமா ஒருவனை பைத்தியக்காரனாக்கலாம் ஆக்கலாம் அப்படின்னு நிறைய சூல்கிறாரு சூனியத்தினால அது பண்ண முடியும் சூன்யத்தினால இது பண்ண முடியும் திடீர்னு ஒருத்தவள் கைத்தொழில் வந்துருச்சுன்னா கூட சூனியத்தினால இருக்கலாம் அப்படிங்கிறாங்க அந்த அளவிற்கு பிற ஜமாத்தார்கள் சூனியம்னா என்னன்னு சொல்லக்கூடிய விளக்கமா இருக்கு நம்மை பொறுத்தவரையும் நாம என்ன சொல்றோம் சூனியத்துக்கு எந்த விதமான உண்மை தன்மை கிடையாது அதுக்கு சக்தி இல்லை அது ஒரு ஏமாத்து வேலை கங்கட்டி வித்தன் இப்படி நாம சொல்லணும் சூனியத்தினால எதுவுமே பண்ண முடியாது கணவன் மனைவி மத்தில பிரிக்கவும் முடியாது ஒருவருக்கு ஒரு நோயை உண்டாக்க முடியாது ஒருவனை பைத்தியக்காரன் ஆக்க முடியாது வியாபாரத்துல நஷ்டத்தை உண்டாக்குறவங்க எதையெல்லாம் முடியும்னு சொல்கிறார்கள் அது எதுவுமே முடியாது சூனியத்தின் மூலமாக எதுவுமே முடியாது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்ப இந்த இரண்டு முரண்பாடான நிலைப்பாடுகள் ஒரு சாரார் சொல்றாங்க சூனியத்தினால் எது வேண்டுமானாலும் முடியும் அப்படிங்கிறாங்க நாம சொல்றோம் சூனியத்தினால எதுவுமே முடியாது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்ப இந்த இரண்டில் குரான் எந்த நிலைப்பாட்டை சொல்லுது ஹதீசுகள் எந்த நிலைப்பாட்டையும் சொல்லுது எது சரியான நிலைப்பாடுங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த தலைப்பினுடைய நோக்கம் இப்போ தான் சூனியம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக இந்த சொல்லை குரான் அல்லப்பட்ட காலத்துல எது எனக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பாக்கலாம் குரான் அருளப்பட்ட காலத்துல உள்ள மக்கள் யாரு குரான் அல்லப்பட்ட காலத்தில் உள்ள அரபு மக்கள் இந்த சிகு சூனியம் என்கிற சொல்லை எது எனக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சில வசனங்களை வச்சு பார்க்கலாம் உதாரணமா நபிமார்கள் வர்றாங்கல்ல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆலம் அலி இஸ்லாம் அவர்கள் முதல் கொண்டு நபிமார்கள் ஒரு சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா சமூகத்துக்கும் தூதர்கள் அனுப்பப்பட்டாங்க எல்லா காலகட்டத்திலையும் நபிமார்கள் வந்து பிரச்சாரம் பண்ணும் பொழுது அல்லா ஒருத்தனை தான் வணங்கணும் அல்லாவை வேறு யாரையுமே வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நபிமார்களை சூரிய காலம் விமர்சனம் பண்ணாங்க அந்த நபிமார்களை எல்லா காலத்திலையும் குரான் அனுப்பப்பட்ட காலத்துல மட்டும் கிடையாது எல்லா காலத்திலையும் ஒரு இறை தூதர் அல்லாவின் புறத்திலிருந்து அறப்பட்ட மக்களுக்கு சொல்லும் பொழுது அந்த இறை தூதரை என்னென்ன சொல்லிடுறாங்க சூனியக்காரன் இவர் சூனியக்காரர் அப்படின்னு சொல்றாங்க ஏன் சொல்றாங்க எதுக்கு சொல்றாங்க ரெண்டாவது அப்ப அந்த சொல்ல அதற்கு முன்பே குழக்கத்தில் உள்ள ஒரு சொல்ல ஒரு தூதர் வந்து பிரச்சாரம் பண்ணும் பொழுது இவரை நம்பாதீங்க இவர் சூனியக்காரர் அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார் குரான்ல அது குறித்து அல்லா நமக்கு சொல்ற கதாலி கல் அதி ரசூல் இதற்கு முன்பு எந்த தூதர் இவர்களிடத்தில் வந்தாலும் இல்லா தாலு சாஹிதும் அவுபஜினும் அவர்கள் சூனியக்காரர் என்று சொல்லாமல் இல்லை பைத்தியக்காரர் என்று சொல்லாமல் இல்லை எந்த இறை பிரச்சாரம் பண்ணாலும் அந்த இறை தூதர் என்ன சொல்லியிருக்கிறாங்க சூனியக்காரன் சொல்லியிருக்கிறாங்க இது சுரத்து தாரியாத் அது தாரியாத் என்கிற அத்தியாயத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் இரண்டாவது தூதர்களை சூனியக்காரர்னு சொல்கிறாங்க ஒன்று ரெண்டாவது என்னன்னு பார்த்தால் அந்த தூதர்கள் அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கியிருக்கிற அனுமதியின் பேரில் அல்லாஹருடைய அற்புதத்தின் பேரில் அற்புதங்கள் நிகழ்த்தினாங்கல்ல எல்லா இறை தூதர்களுக்கும் அற்புதம் வழங்கப்பட்டிருந்துச்சு எல்லா இறை தூதர்களும் அற்புதங்கள் பண்ணாங்க ஈசா அலி இஸ்லாம் அவங்க அற்புதம் பண்ணாங்க மூசா அலி இஸ்லாம் அவங்க அற்புதம் பண்ணாங்க சாலி அலி இஸ்லாம் அவங்க அற்புதம் பண்ணாங்க ரசூசல்லா அலி இஸ்லாம் அவங்களும் அற்புதங்கள் பண்ணியிருக்கிறாங்க அற்புதம் வழங்கப்படாமல் எந்த இறை தூதரமே கிடையாது அப்போ இறை தூதர்கள் அவங்கவுங்க சமுதாயத்திற்கு தான் ஒரு இலை தூதர் தான் என்பதை நிலைநாட்டுவதற்கு அற்புதங்கள் செய்கின்ற பொழுது அந்த அற்புதங்களை அந்த மக்கள் நம்ப மறுத்தாங்க இதெல்லாம் அற்புதம் இல்லை அப்படின்னு நம்ப மறுத்தாங்க அந்த அற்புதங்களை நம்ப மறுக்கின்ற பொழுது அதுக்கு அவங்க பயன்படுத்திய வார்த்தையும் இதுதான் சிகிர் சூனியம் அப்படின்னாங்க தூதர சூனியக்காரன் நான் நல்லா விளைக்கணும் தூதர்களை சாகி சூனியக்காரர் அப்படின்னாங்க அவங்க பண்ண அற்புதத்தை சிகிர் சூனியம் அப்படின்னு சொன்னாங்க விளங்குதா அவங்க ஒரு அற்புதங்கள் செய்கின்ற பொழுது அந்த அற்புதங்களை நம்ப மறுக்கின்ற பொழுது இந்த இதையெல்லாம் நம்ப முடியாது இதெல்லாம் அற்புதம் இல்லை இது சிறு இது சூனியம் அப்படின்னு சூனியம் என்கிற சொல்லை சொல்லித்தான் இறை தூதர்கள் செய்த அற்புதங்களை மறுத்தாங்க அது குரானில் நிறைய இடங்களில் வருகிறது உதாரணமாக அனாம் என்கிற அத்தியாயத்தில் ஏழாவது வசனம் அதில் அல்லாஹ் சொல்கிறாங்க உலகம் நசல்னா அழைக்க கிதாபன் தீர்த்தாசி நபியை உமக்கு வேதத்தை புத்தக வடிவில் நாம் வழங்கியிருந்தாலும் பேப்பர் வடிவில் உமக்கு நாம் வளைஞ்சிருந்தாலும் அதே அவர்கள் தங்களுடைய கரங்களால் தொட்டு பார்த்தாலும் ரசூசல்லா அலி இஸ்லாம் அவர்களுக்கு குரான் எப்படி அறளப்படுச்சு ஓசை வடிவத்துல தான் அறளப்படுச்சு ஓதுவாங்க குரானை ஓதுவாங்க ரசுல்லாவுடைய உள்ளத்தில் அது பதிவாகும் ரசுல்லாத ஓதி மக்களுக்கு தெரிவிப்பாங்க அப்ப ரசுல்லாவுக்கு எப்படி அறளப்படலை புத்தகமா அருளப்படலை புத்தா பேப்பரா அருளப்படலை ஆனா முந்தைய சமூகத்தில் உள்ள பல தூதர்களுக்கும் எப்படி வழங்கப்பட்டிருக்கிறது ஏடுகளா வழங்கப்பட்டிருக்கு அதுக்கு என்ன ஆதாரம் மூசா இப்ராஹிம் மற்றும் மூசாவின் ஏடுகளில் இது உள்ளது அப்படின்னு சொல்லி வருகிறது அது மூசா அலி இஸ்லாம் அவங்களுக்கு தௌராத்து பலகை தௌராத்து வழங்கப்படுகின்ற பொழுது என்னென்ன சொல்லப்படுது குரான்ல பலகை வழங்கப்படுச்சு அந்த சமுதாய காலை கன்றை வழங்கும் பொழுது அந்த பலகையை தூக்கி வீசினாரு அப்படிலாம் வருது இல்லை அப்ப முந்தைய இறை தூதர்களுக்கு வேதங்கள் புத்தகமா பேப்பர் வடிவத்துல அருளப்பட்டிருக்கிறது குரான் அப்படியே அல்லப்படலை அப்ப குரான் ஓசை வடிவில் எடுத்து சொல்லும் பொழுது அந்த மக்கள் என்னன்னு கேட்டாங்க நீங்க என்ன ஓதி காட்டுறீங்க ஓசை வடிவத்துல சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க மறுக்கும் பொழுது அதுக்கு அல்லா ரிப்ளை பண்றான் என்ன ரிப்ளை பண்றான் உலவு நசா அழைக்க கிதாபன் தாசி பல மசூதி அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு நம்ம புத்தக வடிவத்தில் தந்து அவன் கையால தொட்டு பார்த்தா கூட தொட்டு பாக்குறதுங்கிறது எதுக்கு இது பேப்பர் தான் புத்தக வடிவத்துலதான் தான் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்றது கையால தொட்டு பார்த்தா கூட கால நதின கப்பரும் இன்ஹாதா இல்ல சேகனும் இறை மறுப்பாளர்கள் சொல்வார்கள் இது தெளிவான சூனியம் சூனியம் பண்ணிட்டாரு அவன் கேட்டது தான் நடந்திருக்கு அவன் தான் பேப்பர் வடிவத்துல இருந்தா நாங்க நம்புவோம்ல அப்படின்னா அவங்க கேட்கிற மாதிரி அல்லாஹ் வந்து சொல்ற அப்படியே ஒரு பேச்சுக்கு நடந்தாலும் உங்களுக்கு புத்தக வடிவத்துல தந்தா கூட அப்பவும் இவன் நம்ப மாட்டான் நம்ப மறுப்பான் நம்ப மறுக்கின்ற பொழுது எதை சொல்லி மறுப்பான் சிகிர் இது சூனியம் அப்படின்னு சொல்லி மறுக்கலாம் அப்ப ஒவ்வொரு இது மாதிரி எல்லா விதமான இறை செய்த அற்புதங்களை சிகிர் சூனியம் அப்படின்னு தான் மறுத்தாங்க அது மாதிரி தூதர்கள் ரசூசல்லா அலி இஸ்லாம் அவங்க மக்களுக்கு செய்த பிரச்சாரம் ரசூல்லா முதல் கொண்டு எல்லா இறை மக்களுக்கு செய்த பிரச்சாரம் இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு நீங்க எல்லாருமே மரணத்திற்கு பிறகு திருப்ப உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த மரணத்திற்கு பிறகு திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதையும் அந்த மக்கள் மறுத்தாங்க சுர்ல்லா காலத்தில் உள்ள மக்களும் மறுத்தாங்க ஏற்றுக்கலை அது குறித்து அல்லாஹ் சொல்கிறான் உலையின் குள்த்தை நபியை நீங்கள் சொன்னால் இன்னக்கும் அபூர்வம் சூனம் இம்பாலி மௌதி மரணத்திற்குப் பிறகு நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்று சொன்னால்

இறை தூதர்கள் செய்த பிரச்சாரத்தை என்ன பிரச்சாரத்தை மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கேன் என்ற அந்த பிரச்சாரத்தை சூனியம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதே மாதிரி அத்தியாயத்தில் இருந்து பதினஞ்சாவது சொல்கிறான் சமா வானத்தில் உள்ள வாசலை அவர்களுக்காக நாம் திறந்தாள் அவர்கள் மேலேறி செல்பவர்களாக மாறினாள் வானத்திலிருந்து ஒரு வாசலை திறந்து இவங்களையெல்லாம் வானத்துக்கே கூட்டு போயிட்டா கூட மேலேறி சென்றாலும் லக்காரு இந்த இறை மறுப்பாளர்கள் சொல்வார்கள் இன்னமா சுக்கிரத் அபுசாருனா எங்கள் பார்வைகள் மயக்கப்பட்டு விட்டது பல் நஹ்னு கௌமும் மஸ்ஹூரும் நாங்கள் சூனிய மயக்கப்பட்ட கூட்டத்தினராக மாறிவிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது இப்போ மூசா அலி இஸ்லாம் அவங்க ஏகத்துவ கொள்கை பிரச்சாரம் பண்ணும்பொழுது ஃபிரோன் என்ன சொன்னாங்க அப்படியா அல்லாஹ் எங்க இருக்கான் வானத்துல இருக்கிறான் அப்படின்னா ஒரு படியை போட்டுற வேண்டிதானே ஒரு ஏரியை வச்சு எங்க எல்லாம் போயிருங்க நாங்களும் அல்லாட்டை நாங்களும் பார்த்துருவோம்ல விஷயம் அதோட முடிஞ்சிருமேன்னு கிண்டல் பண்ணாம் இது மூசாலிசில அவங்க காலத்துல அது மாதிரி ரசுல்லா காலத்தில் அப்படியான ஒரு கருத்தோட்டம் வருகின்ற பொழுது இறை மறுப்பாளர்கள்ட்ட அந்த சிந்தனை வருகின்ற பொழுது அல்லாஹ் ரசுல்லாவுக்கு பதில் சொல்றான் நம்பியே இவங்க சொல்ற மாதிரி வானத்துக்கு ஒரு வாசல் வச்சு இவங்களெல்லாம் மேல கூட்டு வந்துட்டா கூட என்ன தெரியுமா சொல்லுவான் இன்னமா சுக்கிர தப்பு சாருமா எங்கள் பார்வைகள் மயக்கப்பட்டு விட்டது ஏதோ நடந்திருக்கு பார்வையை வந்து மயக்கிட்டாங்க இது உண்மை கிடையாது உண்மையா நடக்கல பார்வை மயக்கப்பட்டு விட்டது பல்நகனும் நாங்கள் சூரிய வைக்கப்பட்ட கூட்டத்தினராக மாறிவிட்டோம் நம்மள எல்லாம் ஏதோ பண்ணிட்டார் சிகிர் பண்ணிட்டார் நம்மள இப்படின்னு சொல்லுவாங்க இது அது ஹைஜர் என்கிற அத்தியாயத்துல பத்துல இருந்து பதினஞ்சு அதுல நீங்க பாக்கலாம் அப்ப என்ன சொல்ல வர தூதர சூனிய காரணம் அவங்க அற்புதங்களை சொல்லிடுவாங்க அது ஒண்ணு அடுத்து மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுகிற வாழ்க்கையும் சூனியம் அப்படின்னு சொல்லுவாங்க பானத்திலேயே அவங்களை அழைச்சுக்கு போனா கூட வானத்தின் வாசலை திறந்து வச்சு உங்களை மேல கூட்டிட்டு போனா கூட சூனியம்னு சொல்லுவாங்க இதுலதான் நம்ம எப்படி புரியலும் ஒண்ணு வருது இவ்வளவு சொல்லுவாங்கன்னு வருதுல்ல சூனியம்னா என்னன்னு வரல தானே எல்லாத்தையும் சொன்னா தான் வரும் இதை பார்க்கும்போது சில நிறைய சூரியம் மைக்க பார்த்து சூரியம் செல்போனை பார்த்து சூரியம் இப்ப சூனியம்னா என்னங்கிறது ஒவ்வொரு பொருள் அல்லது ஒவ்வொரு சந்தர்ப்பத்தின் போது சூனியம்ங்கிற சொல் பயன்படுத்தப்படுறது தான் பாக்கணும் இப்ப இதை நம்ம இப்படி முடிவெடுத்தோம்னா உதாரணத்துக்கு பாட்டில பார்த்து சூனியம்னு சொல்லும் பொழுது நம்ம என்னென்னு முடிவெடுக்க வேண்டியது வரும் பாட்டில் எல்லாமே சூனியம் முடிவெடுக்க வேண்டியது அப்படித்தானே வரும்

ஒரு அம்சம் அதுல வரும் சூனியம்னா என்னன்னு சொல்லப்படல ஒன்னொன்னே பார்த்து அது சூனியம் இது சூனியம் இப்படின்னு அவன் சொல்லி சரியா இப்போ இதுல அடுத்த கட்ட விளக்கமா நீங்க பாருங்க இப்ப உதாரணமா அற்புதங்கள் நடக்க நடத்துறாங்கல்ல இறை தூவர்கள் அற்புதம் செய்யறாங்க அந்த அற்புதத்தை பார்த்து சூனியம்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு ரெண்டு பொருள் வருது அதுக்கு என்ன அர்த்தம் வருது ரெண்டு அர்த்தம் அவன் எந்த அர்த்தத்துல சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நம்ம இப்ப நம்ம தேர்வோம் ஒரு ஒரு சொல்லு பயன்படுத்தப்பட்டதை பார்த்துட்டோம் இப்ப எந்த அர்த்தத்தில் அது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம இப்ப என்ன செய்ய போறோம் தேடுறோம் ஆய்வு பண்ற மாதிரி பண்றோம் அற்புதங்களை பார்த்து சூனியம்னு சொல்லும் பொழுது அவன் எந்த அர்த்தத்தில் அப்படி சொல்லிருக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒண்ணு சூனியத்தினால் எது முடியுமோ அதைத்தானே நீங்களும் பண்ணிருக்கிறீங்க நீங்க எந்த விதத்துல இறை தூதராயிட்டீங்க அவன் தூதர் இல்லைன்னு மறுக்கிறதுக்கு தானே சொல்றான் தூதர் இல்லை என்று தம்புற இடத்துல இடத்துல ஏத்துக்க முடியாது முடியாது நீ இறை இணைந்தூதர் என்பதற்கு அவங்க ஒரு சான்றாகத்தான் அந்த அற்புதங்களை முன் வச்சாங்க அல்லாஹ் கொடுத்தா அற்புதம் அவங்களுக்குள்ள சக்தி இல்லை அல்லா கொடுத்த அற்புதம் அதை முன் வச்சாங்க அந்த அற்புதத்தை மறுக்கிறான் மறுக்கும் பொழுது சூனியம்னு சொல்றான் அப்ப எந்த அர்த்தத்துல அவன் சொல்லிருக்கலாம் அப்படின்னு பார்த்தா இது என்ன பெரிய அற்புதம் இதுதான் சூனியத்தினாலேயும் முடியுமே அப்ப சூனியத்தால் எது முடியுமோ அதையே நீங்களும் செஞ்சுட்டு உங்களை இறை தூதர் ஏன் சொல்றீங்க உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் சக்தி வந்து விட்டது இப்படி ஒரு அர்த்தமா இருக்கலாம் அப்ப இறை தூதர்கள் அற்புதங்கள் செய்கின்ற பொழுது அதை மறுக்கிற இடத்துல சொன்னாங்கன்னா ஒண்ணு இந்த அர்த்தமா இருக்கணும் என்ன இது என்ன அற்புதம் இது சிறு இது சூனியம் அது சூனியத்தினாலையுமே முடியுமே அப்படின்னு உள்ள ஒரு அம்சம் உதாரணமா நம்ம கிட்ட வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் என்ன செய்யறாங்க ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்னு சொல்லி தர்றாங்க நம்ம சாப்பிட்றோம் சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு இது இது ஒரு ரூபா சாக்லேட்டில் இது இது என்ன இது அந்த காலத்தில் உள்ள ஆசை சாக்லேட் மாதிரி இருக்குது ஐம்பது பைசா சாக்லேட் மாதிரி இருக்குது இதை போய் ஃபைவ் ஸ்டாருங்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம் இது ஒரு சாதா சாக்லேட் தானே அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு என்ன அர்த்தம் சாதா சாக்லேட்டு என்ன டேஸ்டில் இருக்கும் அதே தனப்பாக இதுலேயும் இருக்கேன் இதை பின் என்னவோ பெரிய ஐம்பது ரூபாய் சாக்லேட்டு நூறுரூவா சாக்லேட்டு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் த்ரீ ஸ்டார் சாக்லேட் யாரை ஏமாற்ற பாக்கிறேன் அப்படின்னு தான் அர்த்தம் அப்ப என்ன லேபர் கொடுக்குறோமோ என்ன பேர் கொடுக்குறோமோ அந்த தன்மையை ஒத்ததாகத்தான் இது இருக்கிறது அதை மிஞ்சிய தன்மை எதுவுமே இதில் இல்லை புதுசாக இதில் ஒன்றுமே இல்லை இதுதான் இதில் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை அந்த வார்த்தையை தரும் சொல்லும் சொல்லும்போது சூனியத்தினால தான் முடியுமே என்ன நீங்க அற்புதம்னு சொல்றீங்க இதை கொண்டு நீங்கள் எப்படி உங்களை சொல்லலாம் இப்படிங்கிற ஒரு அர்த்தம் சரியா அல்லது எந்த அர்த்தமா இருக்கலாம் ஒண்ணு அந்த அர்த்தமா இருக்கணும் அல்லது எந்த அர்த்தமா இருக்கலாம் இன்னொரு அர்த்தம் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு என்ன இன்னொரு அர்த்தம் என்ன என்னன்னா சூனியம் அது ஒரு ட்ரிக் அது ஒரு ட்ரிக் மந்திரம் மேஜிக் மாதிரி ஒரு மந்திரம் அது உண்மை கிடையாது மேஜிக் மாதிரி ஒரு மந்திரம் பண்ணக்கூடிய வித்தை தான் சூனியம் அதை நீங்க பண்ணிட்டு இறை அற்புதங்கள் செய்கின்ற பொழுது அவங்க மறுக்கிறாங்களா அப்ப என்ன அர்த்தம்னா வித்த வித்த காட்டுறவன் பண்றது தானே அதைத்தான் நீங்களே என்னமோ பண்ணிருக்கிறிய இது உண்மையெல்லாம் கிடையாது இது ஒரு பொய் அப்ப பொய்யான ஒன்றை செய்து சூனியம் எப்படி பொய்யானதோ சூனியம் எப்படி சில தந்திரங்களை கொண்டதோ சூனியம் எப்படி சில ட்ரிக்ஸ் அடிப்படையில் செய்யப்படுகின்ற ஒன்றோ அது மாதிரி நீங்க செஞ்சுட்டு இப்போ உங்களை இறை தூதர்னு சொல்றீங்களா விளங்குறவங்க இந்த அர்த்தம் இருக்கலாம் தானே ஒன்னு எந்த அர்த்தம் இருக்கலாம் சூனியத்தால் எது முடியுமோ அதை நீங்கள் செய்துவிட்டு உங்களை இறை தூதன் எப்படி சொல்லலாம் நீங்க அதை சூனியத்தினாலே முடியுமே அற்புதம்னு சொன்னா யாராலும் முடியாததா இருக்கணும் நான் அற்புதம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னா எங்க அற்புதம் செஞ்சு காட்டுங்க இந்த பாருங்க செல்போனை தூக்கிட்டேன் பாருங்க இப்படின்னா இது எல்லாரும் தனப்பா தூக்குவான் இது ஒரு பெரிய விஷயமா செல்போனை தூக்குறது ஒரு அற்புதமா அப்போ இதுதான் அதனால முடியுமே இதெல்லாம் அஞ்சு வயசு பிள்ளை செய்யுமே நீ அற்புதம் பண்றதா தான் புதுசா பண்ணுங்க அப்ப புதுசா ஏதாவது பண்ணுங்கிற கருத்து சூனியத்தால் எது முடியுமா உண்மையிலே முடியும் சூனியத்தால் உண்மையிலேயே எது முடியுமோ அதை நீங்கள் செய்துவிட்டு எப்படி நீங்க அற்புதம்னு சொல்லலாம் கருத்தில் சொல்லியிருக்கலாம் இறை மறுப்பாளர்கள் ஒன்று ரெண்டாவது சூனியம்ங்கிறது அப்படிலாம் அதுக்கு ஒரு உண்மை தன்மைலாம் இல்லை அது ஒரு வித்தை அது சில தந்திரங்களின் அடிப்படையில் செய்யப்படுவது தந்திரங்களின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற சூனியத்தை நீங்கள் செய்துவிட்டு தந்திரங்களின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு வித்தையை நீங்கள் கற்றுவிட்டு அதையே நீங்களும் செய்து கொண்டு உங்களை இறை தூதர்னு சொல்றீங்களா உங்களுக்கு அதனாலதான் தூதர்கள் இணைஞ்சது இருக்கிறாங்க சாகிவம் இவங்கள சூனியக்காரன் தூதர்கள் கிடையாது சூனியக்காரன் தந்திரங்கள் கத்து இருக்கிறாங்க வித்தையை கத்து இருக்கிறாங்க நம்ம ஊர்ல அது மாதிரி இவங்களும் சூனியம் என்கிற அந்த வித்தையை கற்றுக்கொண்டு அதை செய்துவிட்டு அது மூலமா நம்ம கண்ணை கண்ண தான் என்னன்னு சொன்னாங்க அந்த பேப்பர் வடிவத்தில் உள்ளதை தொட்டு பார்த்தா கூட சூனியம்னு சொல்லிடுவாங்கன்னு வருது அதெல்லாம் எதை காட்டுகிறது எந்த பொருள் அதில் இருக்க இருப்பதற்கான வாய்ப்பு உறுதிப்படுத்துது இது ஏதோ ஒரு தந்திரம் தான் பண்ணிருக்கிறீங்க உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க இது ஒரு சில ட்ரிக்ஸ் அப்ப தந்திரங்களின் மூலமாக செய்யக்கூடிய ஒன்றை நீங்களும் செய்து கொண்டு அந்த தந்திரத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு உங்களை இறை தூதர்னு சொல்றீங்களா இப்படி ஒரு அர்த்தம் இருப்பதற்கும் அதுல வாய்ப்பு இருக்கு இரண்டில் எந்த அர்த்தம் அப்படின்னு நம்ம அவ எந்த அர்த்தத்தில் சொன்னாங்கிறத நம்ம தீர்மானிக்க முடியாது அவ எந்த அர்த்தத்தை நாடி இருந்தா நமக்கு தெரியுமா ரெண்டு அர்த்தமும் அதுல இருக்கு ரெண்டு புரிதலும் அதுல இருக்கு இன்னைக்கு சூரியத்துக்கு சக்தி இருக்குன்னு சொல்றவங்கெல்லாம் இறை மறுப்பாளர்கள் பயன்படுத்திய வார்த்தையை தான் என்ன செய்யறாங்க ஆதாரமா காட்டுறாங்க பார்த்து அற்புதங்கள் செய்யப்படுகின்ற பொழுது அதை சூன்யம்னு சொன்னாங்கல்ல அப்ப சூனியத்துக்கு என்ன இருக்கு சக்தி இருக்கு சூனியத்தின் மூலமா சந்திரனை ரெண்டா பிளக்கலாம் சூன்யத்தின் மூலமா கடல்ல வலிய உண்டாக்கலாம் சூனியத்தின் மூலமா நோயினுடைய நீக்கலாம் சூனியத்தின் மூலமா ஒரு ஒரு நோயை உண்டாக்கலாம்

இறை மறுப்பாளர்கள் என்ன சொன்னான் வைத்துக் கொண்டு அவன் எந்த புரிதலில் சொன்னான் என்பதை வைத்துக் கொண்டு நம்ம கொள்கையை முடிவு பண்ணக்கூடாது ஒரு பொருள் குறித்து இது என்ன இந்த பொருள் என்ன நம்ம நம்பனிப்போம் இந்த பொருள் என்னன்னு இறை மறுப்பாளர் சொல்றான் அவன் என்ன செய்யறான் இதுதான் ஆப்பிள் போனு அப்படிங்கிற உதாரணத்துக்கு இதுதான் ஆப்பிள் போனு அப்படின்னு இறை மறுப்பாளர் சொல்றான் இறை மறுப்பாளர்கள் எல்லாருமே இது ஆப்பிள் போன் இது ஆப்பிள் போனு அதை வைத்துக் கொண்டு சரி இதுதான் ஆப்பிள் போனு நான் நம்புறேன் என்னப்பா ஆதாரம் இறை மறுப்பாளர்கள் சொன்னாங்கல்ல இதை இதை பார்த்து அன்னைக்கே ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு நம்புவது முறையா இதே பொருள் குறித்து இறை மறுப்பாளன் சொன்னதை தூரமா ஒதுக்கி வச்சுட்டு அல்லா இந்த பொருளை பத்தி என்ன சொல்றான் ரசுல்லா இந்த பொருளை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு இருக்குல்ல ஒரு பொருள் குறித்து இறை மறுப்பாளர்கள் ஒண்ணு சொல்வாங்க அல்லா ஒரு பார்வையை முன்வைப்பான் ரசூல் ஒரு பார்வையை முன்வைப்பாங்க அப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான் சொல்லா இந்த பொருளை பத்தி என்ன சொல்றாங்க அதை நம்முடைய கொள்கை முடிவா எடுப்பது சரியா ரெண்டில் எது சரி அல்லாஹ் ஒரு என்ன சொன்னாங்க இணை மறுப்பால நீங்க சொன்ன அர்த்தத்துல தான் சொல்லியிருக்கான் இது அவன் ஆப்பிள் போன் தான் சொல்லியிருக்கான் உதாரணத்துக்கு அற்புதங்களை சூனியம்னு சொல்லியிருக்கலாம் சூனியத்தினால் அது முடியுங்கிற கருத்தில் கூட அவன் சொல்லியிருக்கலாம் தான் மாற்று கருத்து இல்லை ஆனால் அவன் அப்படி சொன்னான் என்பதை வைத்துக்கொண்டு சூனியத்துக்கு சக்தி இருக்குன்னு நம்ம முடிவு எடுக்கணுமா சூனியத்தை பற்றி அல்லாஹ் வேறு இடங்கள்ல என்ன சொல்றான் தன் பார்வையாக இறை பொறுப்பாளர்களின் பார்வையாக அல்லாமல் தனது பார்வையாக அல்லா சூரியத்தை பத்தி என்ன பதிவு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்க்கணும்ல அதை பார்த்து அதை தான் நம்முடைய கொள்கையா நம்ம என்ன செய்யணும் எடுத்துக்கொள்ளணும் உதாரணத்துக்கு பிறகு வந்து என்னன்னு சொன்னா தன்னை அனரப்புக்கு முள் அழகா நான் தான் உயர்ந்த இறைவன் மேலான இறைவன் தன் இறைவன் சொல்லலை உங்களுடைய உயர்ந்த மேலான இறைவன் நான் தான் அப்படின்னு அவன் அப்படி சொன்னாங்க இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாரு அனர் அப்பூக்குறாரு நான் நான்தான் உயர்ந்த இறைவன் அப்படிங்கிறார் என் பயிர் சொல்றேன்ல சொன்னதை அல்ல சொல்லி காட்டினதுனால நாமும் அதை என்ன செய்யலாம் சொல்லலாம் நான் உயர்ந்த இறைவன் என்று நம்ம சொல்லலாம் ஏன்னா சொன்னது அல்ல புலான் பதிவு பண்ணிட்டான்ல அப்படின்னு பேசுனா அது எவ்வளவு முட்டாள்தனமானது அது எவ்வளவு தவறானது பிள்ளையானது சொன்னா சரி சுரவன் சொன்னதை பத்தி அல்லாஹ் என்ன அப்படி பார்க்கணும் தன்னை சொன்னாள் அப்படித்தானா நான் உயர்ந்த இணைவன் என்று சொன்னான் சொன்னாரு சொன்னதை பற்றி அல்லாஹ் என்ன சொன்னான் அது சரின்னு சொன்னாலும் தப்புன்னு சொன்னா தப்புன்னு சொன்னா அப்ப அல்லாஹ் வந்து இறை மறுப்பாளர் கூற்றை இறை மறுப்பாளர் சொன்ன கருத்துக்களை சில நேரங்களில் நமக்கு எடுத்து சொல்வான் அதை வைத்து கூட முடிவு எடுக்க கூடாது